கண்ணகியும் சீதையும் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டு பேருக்கும் நிறைய நம்ம வந்து ஒப்புமைகள் பார்க்க முடியும். இரண்டு பேருமே கற்பினால் மிக உயர்ந்தவர்கள். கண்ணகியினுடைய கற்புக்கு ஈடு இணையே வர முடியாது. கவுந்தியடிகள் சொல்வார்ல, இன் துணை மகளிர்க்கு இன்றியமையா கற்புக்கடம் பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலமால் என்று பேசுவார். மகளிருக்கு இன்றியமையாததுன்னு எதை சொல்றோம்? கற்பை சொல்லுகிறோமே. அந்த கற்பையே தன்னுடைய கடமையாக அணிகலனாக பூண்டிருப்பவள் இந்த கண்ணகி. இதை தவிர வேறு தெய்வத்தை பார்த்ததில்லை என்று கவுந்தியடிகளால் புகழப்படுகிறாள்னு பார்க்கிறோம். முதல் தொடக்கத்திலேயே காப்பிய தலைவியாம் அந்த கண்ணகியை அறிமுகப்படுத்திய போதே இளங்கோவடிகள் எப்படி அறிமுகப்படுத்தினார்? போதிலார் திருவினாள் புகழ்வுடை வடிவு என்றும், தீதிலா வடமீனின் திறம் இவள் திறம் என்றும். அங்கதான் நம்ம நல்லா கவனிக்கணும். அதாவது கண்ணகியினுடைய கற்பு அருந்ததியினுடைய கற்பு மாதிரின்னு இளங்கோவடிகள் சொல்லல. அருந்ததியினுடைய கற்பின் திறம் யாருடைய கற்பின் திறமாம்? கண்ணகியினுடைய கற்பின் திறம் என்று பேசுகிறார் என்றால் அந்த அளவிற்கு கற்பிலே சிறந்தவள் கண்ணகி. இதைத்தான் இளங்கோவடிகள் சொல்கிறார்.